இன்றைய மாணவர்கள் எதை கவனிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கல்லூரி மாணவர்களை கவனித்து கிளாஸ் எடுக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆசிரியர்களுக்கு. ஆனா பாருங்க, இந்த ஆசிரியர்கள் கேட்க விரும்பாத மாணவர்களை வச்சுட்டு, கேட்க விரும்பாத ஆடியன்ஸ், இப்ப பேச்சாளர்கள்லாம் பாத்தீங்கன்னா பேசிட்டு ஒரு அரை மணி நேரத்துல போயிடுவோம். ஆனா இந்த ஆசிரியர்கள் பாத்தீங்கன்னா கேட்க விரும்பாத ஆடியன்ஸை வச்சுட்டு தினம் தினம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசி ஆயுளை அதற்காகவே தியாகம் செய்கிறார். இவ்வளவு சிரிப்பு பாருங்களேன் ஆசிரியர்களை சொன்ன உடனே. மாணவர்களுக்கு ஆசிரியர்கள்லாம் உள்ளோ பிடிக்கும் இல்லையா? ஆனால் நீங்கள் படித்து முடித்து விட்டு ஒரு வேலையில் அமர்கிறீர்கள் என்றால், ஒரு பதவியில் அமர்கிறீர்கள் என்றால், உங்க கூடவே சுத்திட்டு இருப்பான் பாருங்க ஒரு ஃப்ரெண்டு, நம்ம கூட தானே இவன் சுத்திட்டு இருந்தான், இவனுக்கெல்லாம் எப்படியா வேலை கிடைச்சதுன்னு நினைப்பான். அதே நேரத்துல பக்கத்து வீட்டு அங்கிள் நினைப்பாரு, காலேஜுக்கே போக மாட்டானே, கட்டடிச்சுட்டே இருப்பானே, இவனுக்கு எப்படி வேலை கிடைச்சதுன்னு சொல்லுவாரு. இந்த குடும்பத்துல யாராவது சொல்லுவாங்க, இவனுக்கு யார் என் வேலை கொடுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க தங்கச்சியே கேட்கோங்க, உனக்கு வேலை கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி. ஆனால் தன்னிடம் படித்த ஒரு மாணவன் ஒரு பதவியில் அமர்கிறான், ஒரு வேலையில் அமர்கிறான் என்றவுடன் எந்தவித பொறாமை உணர்ச்சியும் இல்லாமல் மிகவும் சந்தோஷமாக ஆசீர்வதிக்கும் ஒரே இனம் யார் என்று கேட்டால் ஆசிரியர்கள் இனம்தான். பொறாமைப்பட தெரியாத இனம் என்று இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது யாருன்னா ஆசிரியர்கள் தான். அதனால்தான் அதை நோபல் ப்ரொஃபஷன் சொல்றாங்க. ஆசிரியர் பதவியை நோபல் ப்ரொஃபஷன் என்று சொல்கிறார்கள். இந்தியாவில் மட்டும்தான் ஆசிரியர்களுக்கு மதிப்பில்லை, மாணவர்களும் மதிக்கிறது இல்லை, சமூகமும் மதிப்பதில்லை ஆசிரியர்களை. ஆனால் இன்றளவும் வெளிநாடுகளில் ஆசிரியர்கள் என்றால் அந்த நாட்டின் ஜனாதிபதியை எழும்பி நிற்பாராம். இந்தியாவில் அது நடக்குதா? எந்த ஒரு மாணவன் ஆசிரியருக்கு மதிப்பு கொடுத்திருக்கின்றானோ அவனுக்குத்தான் சரித்திரம் இடம் கொடுத்திருக்கின்றது. ஆகவே ஆசிரியரை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அலெக்சாண்டர் மிக அழகாக சொல்லுவார், நான் உயிர் வாழ்வதற்கு என்னுடைய தந்தைக்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன், ஆனால் இன்று நான் சிறப்பாக வாழ்வதற்கு என்னுடைய ஆசிரியருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று மாவீரன் அலெக்சாண்டர் சொல்றாரு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்கள் ஆசிரியர்கள். ஆகவே ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். அப்படி என்றால் தான் சரித்திரம் உங்களுக்கு இடம் கிடைக்கும், இடம் கொடுக்கும் என்று சொல்லி முதல் செய்தியாக வைத்துவிட்டு தொடர்கின்றேன். இந்த மாணவர்களுக்கு எல்லாருக்குமே வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும், இருக்குமா இல்லையா? மாணவர்களுக்கு குறிப்பாக இருக்கும். ஆனா எல்லாருமே வெற்றி பெற முடிவதில்லை. இப்ப நிறைய முதல்வர் அவர்கள் நிறைய ரெக்கார்டு சொன்னாங்க, ஒரு சில பேரை மட்டும் தான் குறித்து சொன்னார். எல்லாரும் சாதிச்சீங்களா? ஏன் முடியல?
வெற்றி தோல்வி என்பதை என்னவென்று வரையறை செய்ய முடியாதவன் தான் தோற்று போகிறான். எது வெற்றி எது தோல்வின்னு இப்ப மாணவர்களுக்கெல்லாம் புரியுறதே கிடையாது. ஒரு அழகான கோட் படிச்சேன் சமீபத்தில், life is like a boxing அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இது, வாழ்க்கை ஒரு குத்துச்சண்டையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்போ ஒரு மிகப்பெரிய உண்மை ஒளிந்திருந்தது. ஒரு குத்துச்சண்டையில் எதிராளி உங்களை வீழ்த்தி விட்டான் என்று வைத்துக் கொள்வோம். விழுந்து கிடக்குறீங்க, விழுந்த உடனே உங்களுடைய தோல்வியை டிக்ளேர் பண்ணுவாங்களா? அறிவிப்பு செய்வார்களா? இல்லை. எப்பொழுது தோல்வி அங்கீகரிக்கப்படுகிறது என்றால், விழுந்த நீங்கள் எழாமல் இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய தோல்வி என்பது அறிவிக்கப்படுகிறது. உண்மையா இல்லையா? அது வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. ஆகவே வீழ்வதெல்லாம் தோல்வி அல்ல. தோல்வியின் போது எழுந்து நிற்காமல் இருந்தால்தான் அதுதான் எனது உண்மையான தோல்வி. ஆனா இன்னைக்கு ஒரு பாடத்தில் தோல்வி அடைஞ்சா கூட வாழ்க்கையிலே தோல்வி அடைந்தது போல் மாணவர்களும் உணர்கின்றார்கள், பெற்றோர்களும் உணர்கின்றார்கள். அதுக்காக தோல்விதான் அடையணும்னு சொல்ல வரல. தோல்வியில் வீழும் போதெல்லாம் நாம் அடுத்ததாக உயர்ந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக வர வேண்டும். அதுதான் வெற்றி என்பது எது, தோல்வி என்பது எது என்று நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். 4 அரியர்ஸ் வச்ச பையன் வேகமா போறான், தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வீட்டுல வந்து ஒரு தூக்கு கயிறை மாட்டிட்டு நிற்கும் போது அந்த வழியா அவங்க அப்பா பாத்துடுறாரு, ஜன்னல் வழியா. என்னடா பண்ற அப்படின்னு கேக்குறாரு. தூக்குல தொங்க போறேன்ப்பா அப்படின்றான். அப்புறம் அப்பா போன வாரம் விஷம் வாங்க போனேன், அங்க உங்க ஃப்ரெண்டு நின்றுட்டு இருந்தாரு, வாங்க முடியாம வந்துட்டேன். சரி, அப்புறமா பாத்தீங்கன்னா பஸ்ல விழ போனேன், விழுந்தா கால் கை மட்டும்தான் முறிஞ்சு போகுமோன்னு பயந்து திரும்பி வந்துட்டேன். சரி, அடுத்ததான் ட்ரெயின்ல விழுந்துடலான்னு பார்த்தா ட்ரெயின் டைமுக்கு வரலப்பா. நம்ம ஊர்ல என்னைக்கு ட்ரெயின் சரியான நேரத்திற்கு வந்திருக்கிறது இப்படி சொல்லிட்டு அதனாலதான் தூக்கு கயிறு அப்படின்னு சொன்னானா. உடனே அவங்க அப்பா சொல்றாரு, ஏண்டா சாகிறதுக்கு இத்தனை வழி இருக்குன்னு யோசிச்சியே, வாழ்றதுக்கு எத்தனை வழி இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். வாழ்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கும் போது இப்படி ஒரு வழியா உனக்கு? வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் என்று சொன்னவர் கவிஞர் கண்ணதாசன். ஆகவே வெற்றி எது தோல்வி எது என்பதை மாணவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் தப்பான முடிவுக்கு போறதுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா, தாமஸ் ஆல்வா எடிசன்லாம் பாத்தீங்கன்னா 67 வயதில் தன்னுடைய கண் முன்னாடி தான் கண்டுபிடித்த அத்துணை பொருட்களும் தான் கண்டுபிடித்த அத்துணை சாதனைகளும் உட்பட அந்த லேப் எரிஞ்சு கண்ணு முன்னாடி போகுது, பார்த்துட்டே இருக்கிறாரு. வயசு எத்தனை? 67 வயசு. அவர் நினைச்சிருந்தா எத்தனை தடவை தூக்கு போட்டிருக்கணும். இதே போலதான் ஆப்ரஹாம் லிங்கன் தன்னுடைய தோல்விகள் ஒவ்வொரு தோல்வியிலும் அவர் துவண்டு விழவில்லை, எழுந்து நின்றார். அதனால்தான் அமெரிக்க ஜனாதிபதி அவரால் ஆக முடிஞ்சிச்சு. முதல் விஷயம், வெற்றி எது தோல்வி எது என்பதை நீங்கள் தீர்மானியுங்கள். இரண்டாவது, வெற்றி கனியை யார் சுவைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் நேரத்தை யார் தனது கட்டுக்குள் வைத்திருக்கின்றார்களோ அவர்கள்தான் ஜெயித்திருக்கின்றார்கள். நேரத்தை கட்டுக்குள் வைத்திருந்தால் காலம் உங்களின் வசப்படும். நினைவில் கொள்ளுங்கள். உசைன் போல்ட் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வேர்ல்ட்ஸ் ஃபாஸ்டஸ்ட் ரன்னர்.
லைட்னிங் போல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மின்னல் மனிதர், அதிவேக மனிதர் என்றெல்லாம் புகழப்படக்கூடிய உசைன் போல்ட் 2009ஆம் வருஷம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டியில 9.58 செகண்ட்ஸ்க்குள்ள 100 மீட்டர் கடந்துட்டாரு. வேர்ல்ட் ரெக்கார்டு இன்னைக்கு வரைக்கும் 9.58 செகண்ட்ஸ். 2009ல வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, யாரும் சாதிக்க முடியாத வெற்றி. ஏன்னா ஒரு மனிதன் 10 வினாடிக்குள் ஒரு மீட்டரை 10 மீட்டரை வந்து கடக்க முடியாத விஷயம். அதை கடந்துட்டாங்கன்னா நரம்பெல்லாம் வெடிச்சிரும்னு சொல்றாங்க. ஆனா இவன் எவ்வளவு ரெக்கார்ட் பிரேக் வச்சிருக்கிறான்? 9.58 செகண்ட்ஸ் வச்சிருக்கிறான். 100 மீட்டர் எல்லாம் அவ்வளவு சீக்கிரமா ஓட முடியுமா? ஒரு குதிரை கூட கிலோமீட்டருக்கு 48 கிலோமீட்டர், ஒரு மணி நேரத்திற்கு 48 கிலோமீட்டர் ஓடுமா? இவன் 45 கிலோமீட்டர் ஓடுவான். Usain Bolt, Jamaican. 2011ல அதே மாதிரி வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வருது. இவன் நிக்கிறான் ட்ராக்ல ஓடுறதுக்கு, கன் ஷாட் பண்றாங்க, ஃபால் ஸ்டார்ட், ஷாட் பண்றதுக்குள்ள ஓடிட்டான், ஃபவுல், வெளியே வந்தாச்சு. நீங்க இந்த எக்ஸாம் ஹாலுக்கு போறதுக்கு முன்னாடி ஹால் டிக்கெட் மறந்து வச்சுட்டீங்கன்னா என்ன ஆகும்? அது மாதிரி இவனுக்கு என்ன ஆச்சு? விளையாடவே விடல. அவ்வளவு சாதனை புரிந்த உசைன் போல்ட் அடுத்த விளையாட்டுல இப்படி ஆகி போச்சு. அதோட விட்டானா? தோல்வி என்பது நிலையானதல்ல என்பதை புரிந்து கொண்டு அடுத்ததா 2012ஆம் வருஷத்துல திருப்பி ஒலிம்பிக் வருது. ஒலிம்பிக்ல 100 மீட்டர் ஓட்டத்தில் 9.63 செகண்ட்ஸ், 9.58 முடியல. அவனுடைய சாதனையை அவனாலேயே முறியடிக்க முடியவில்லை. 9.63 தான். ஆனா அந்த 10 செகண்ட்ஸ் வந்து அவன் வந்து தாண்டல. 9.63, 100 மீட்டர், 200 மீட்டர், 4x100 metre எல்லாத்துலயும் தங்கப்பதக்கம் வென்றது யாருன்னா உசைன் போல்ட். அந்த இறுதியான அந்த ஓட்டத்துல பாத்தீங்கன்னா அவன் ஒரு இடத்த பார்த்துட்டே ஓடுவான். பார்த்துருக்கீங்களா யாராவது அந்த வீடியோ? பாருங்க, ஒரே ஒரு இடத்த தான். Can you guess எதை பார்த்திருப்பான்னு நினைக்கிறீங்க? பக்கத்துல ஓடுறவனை பார்த்திருப்பானா? இல்ல. சரியா நம்ம ஓடுறோமான்னு பார்த்திருப்பானா? இல்ல. ஒரே ஒரு இடத்த பார்த்துட்டே ஓடுவான். டைம் போர்டு, டைம் போர்டு இருக்கும்ல, நேரம் காட்டக்கூடிய அந்த கருவி, அதை பார்த்துட்டே அவன் ஓடிட்டே இருப்பான். இத்தனை செகண்ட்ஸ்குள்ள நான் முடிக்கணும். ஆகவே நேரத்தை யார் தனது கட்டுக்குள் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நேரத்தை தொலைத்தவர்கள் வாழ்வில் நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. அலெக்சாண்டர் கிரஹாம்பல் எத்தனை பேருக்கு தெரியும்? எதை கண்டுபிடிச்சாரு அவரு? டெலிபோன் கண்டுபிடிச்சாரா, செல்போன் கண்டுபிடிச்சாரா? ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒரு காலத்துல டெலிபோன்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்தை இணைக்கும் கருவியாக இருந்தது. ஒரு வீட்டுல ஒரு கால் வந்துச்சுன்னா அந்த குடும்பமே சேரும். இன்னைக்கு 5 பேர் இருந்தாலும் 5 பேர் தனித்தனியா இருப்பாங்க. செல்போன், நான் கேட்கறது டெலிபோன். டெலிபோனை கண்டுபிடித்தது கிரஹாம்பல் என்பது உங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட ஒரு நண்பர் கேட்கிறார், நீங்க மட்டும் இந்த போனை கண்டுபிடிக்கலன்னு வைங்களேன், இந்த நாடே இந்த உலகமே பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அட போயா, நான் கண்டுபிடிக்கலன்னா எவனாவது ஒருத்தன் கண்டுபிடிச்சு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள பேட்டன் வாங்கியிருப்பான் தெரியுமா அப்படின்னு சொன்னாராம். என்ன அர்த்தம் இதுக்கு? எல்லோருமே நாம் செய்கின்ற செயல்களை எங்கோ செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாம் செய்ய முடியாத செயல்களை கூட ஒருவன் செய்து கொண்டுதான் இருக்கின்றான். ஆனால் என்ன பெரிய வித்தியாசம் ஜெயிக்கிறதுலன்னா, அவன் வேகமா செஞ்சிருவான், நேரத்துக்குள்ளே செஞ்சிருவான். முதல்ல சப்மிட் பண்ணிட்டாரு கிரஹாம்பல். ஆகவே நேரம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், அதுவும் மாணவர்களுக்கு. இந்த இளமை காலத்தில் நேரத்தை வீண் செய்யாதீர்கள், சரிங்களா? அடுத்ததாக மனதை ஒருமுகப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். ரொம்ப பெரிய விஷயம் எல்லாம் பண்ண வேண்டாம், என்னவோ வந்து பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. Concentration is very very important. உங்களுக்கு ஸ்கில்ஸ், திறமை என்பது இல்லை என்றால் கூட மன ஒருமைப்பாடு என்பது இருந்துவிட்டால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயித்து காட்ட முடியும். புத்தகங்களை படிக்க வேண்டும். அதுதான் ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மனதை ஒருமைப்படுத்தக்கூடிய விஷயத்தை செய்யக்கூடியதில் முதன் முதலாக இருப்பது எதுவென்றால் புத்தகங்கள் தான். எந்த மாதிரியான புத்தகங்கள் படிக்கணும்னா சிந்தனையை தூண்டக்கூடிய புத்தகங்களை நீங்கள் படிக்க வேண்டும். மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் என்னன்னு சொல்லுங்க. எல்லாரும் சிரிப்புன்னு சொல்லுவாங்க. ஆனா சிரிக்கக்கூடிய ஒரு விலங்கு கூட இருக்குது, இருக்குதா? ஆனா மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரே வித்தியாசம் சிந்தனை செய்வது மட்டும்தான். சிந்தனை நிறுத்தி கொண்டால் மனிதன் பிணம் ஆகிவிடுவான். லெனின், ரஷ்ய புரட்சியாளர், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் லெனின். இவருடைய இறப்பு செய்தியை அங்கே இருந்த செய்தி பத்திரிகைகள் எல்லாம் எப்படி பதிவு செய்தன என்று கேட்டால், இன்றைய நேரத்தில் இன்னார் தான் சிந்தனை செய்வதை நிறுத்தி கொண்டார் என்று தான் பதிவு செய்ததை தவிர இந்த நேரத்தில் இவர் இறந்து விட்டார் என்று பதிவு செய்யவில்லை. நாம் இறந்தால் அப்படித்தான் பதிவு செய்வார்கள். ஆனால் லெனின் இறக்கும் பொழுது எப்படி பதிவு செய்தன அந்த பத்திரிகைகள் என்றால், இன்றைய தேதியில் லெனின் சிந்தனை செய்வதை நிறுத்தி கொண்டார் என்று பதிவு செய்தார்கள். என்ன அர்த்தம்? சிந்தனை செய்வதை நிறுத்தி கொண்டால் அன்றிலிருந்து பிணம் என்று நாம் கருதப்படுவோம் என்ற கருத்து தான் அது. ஆகவே சிந்திக்க வைக்கக்கூடிய நூல்களை கற்றுக்கொள்ள வேண்டும். பாட புத்தகங்களை படிங்க, அதுக்கப்புறமா சிந்தனை தரக்கூடிய நூல்களை படியுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். அது யார் மாதிரி படிக்கணும்னா சுவாமி விவேகானந்தர் போல படிக்க வேண்டும். விவேகானந்தர் எப்படி படிப்பார்னா, ஒரு நாள்ல ஒரு புத்தகத்தை முடிச்சிருவாராம். அவ்வளவு வேகம் நம்மளால முடியுமான்னு தெரியல, ஆனா பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு நாள்ல ஒரு நூல் முடிச்சிருவாராம். ஆரம்ப காலத்துல பக்கம் பக்கமா படிச்சுட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் பத்தி பத்தியா படிச்சுட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு புத்தகத்தை எடுத்தவுடன் அதில் என்ன இருக்கிறது என்று உணர்ந்து கொள்ளும் அளவுக்கு அவருக்கு ஞானம் வந்து விட்டதா. எங்கிருந்து வந்தார் அவரு? அவரும் நம்மை போன்றுதானே பிறந்தார். ஆனால் அவரால் முடிகிறது என்றால் ஏன் நம்மால் முடியாதா? பழக்கம்தான். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். ஆகவே விவேகானந்தர் போல நாம் படிக்க வேண்டும். ஆப்ரஹாம் லிங்கனுக்கு படிக்கிறதுன்னா அவ்வளோ பிடிக்கும். நிறைய புத்தகங்கள் வச்சிருப்பாரு. அவர் ரொம்ப ஏழை அவர். ஆனாலும் கடன் வாங்கி அவ்வளோ புத்தகங்களை படிச்சுட்டே இருப்பாரு. அவங்க ஒய்ஃபுக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. என்னங்க எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கிறீங்க?
பதவி கிடைச்சதா உங்களுக்கு, பணம் கிடைச்சதா, புத்தகம் கொடுத்துச்சா உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது பணம் கொடுத்துச்சோ பதவி கொடுத்துச்சோ எனக்கு தெரியாது, என்னை ஒரு நல்ல பண்பாளனாக இன்னைக்கு சமுதாயத்திலே காட்டிக் கொண்டிருப்பது எது என்று கேட்டால் நான் படிக்கும் புத்தகங்கள் தான். அதனால படிக்கிறது மட்டும் நிறுத்துன்னு என்ன சொல்லாதன்னு சொன்னாராம் ஆப்ரஹாம் லிங்கன். யார் சொன்னாலும் படிக்கிறதை மட்டும் நிறுத்திடாதீங்க. ஆகையால் மனத்தை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்றால் தியானம், ஜெபம் அதெல்லாம் வேண்டாம். புத்தகங்களை படியுங்கள், நல்ல புத்தகங்களை படியுங்கள். அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களை பற்றிய ஒரு சுய மதிப்பீடு இருக்கணும் உங்க மனசுல. சுய மதிப்பீடுன்னு நான் பாவம், அப்பாவி, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்த மாதிரியான சுய மதிப்பீடு அல்ல. என்னால் முடியும், என்னால் சாதிக்க முடியும், என்னால் பல வெற்றிகளை குவிக்க முடியும், நான் அறிவாளி அப்படின்னு நீங்க சொல்லணுங்க. நீங்களே உங்களை அறிவாளின்னு ஏத்துக்கலன்னா சமூகம் ஏத்துக்குமா? சமூகம் என்பது ஒரு கண்ணாடி மாதிரி தான். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதைத்தான் உங்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே உங்களை நீங்க அறிவாளி என்று நினைத்து கொள்ள வேண்டும் முதல்ல. அப்பதான் அறிவாளி மாதிரி இருக்கக்கூடிய செயல்களில் எல்லாம் நீங்கள் ஈடுபடுவீர்கள். நம்மளை நாமே தாழ்த்திக்க கூடாது. அரிதரிது மானுடராய் பிறத்தல் அரிது, மானுடராய் பிறத்தலாயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிதுன்னு ஔவையார் சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்? எல்லோருக்கும் கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது, படிக்கணும் அப்படிங்கிறது. ஞானமும் தவமும் ரொம்ப சிறந்தது. எல்லாருக்கும் கிடைக்குமா கல்வி? உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது, அதை நீங்கள் முழுமையாக உங்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துங்கள். அதுதான் அடுத்த விஷயம். அறிவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு விஷயம் இருக்கிறது. எல்லாரும் படிச்சவங்களாம் படிப்பாங்களா? அறிவை எவன் ஒருவன் சமூகத்தின் வளர்ச்சிக்காக பயன்படுத்துகிறானோ அவன் தான் படிச்சவன். தன்னுடைய அறிவையும் செல்வத்தையும் இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காக எவனொருவன் செலவழிக்கின்றானோ அவன்தான் உண்மையான அறிவாளி. சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதன் உங்களுடைய அறிவாலோ செல்வத்தாலோ பாதிக்கப்படுகிறான் என்றால் அந்த அறிவு இருந்து எதுக்குங்க? அந்த செல்வம் இருந்து எதுக்கு? ஆகவே அறிவையும் செல்வத்தையும், முக்கியமா அறிவு மாணவர்கள் எடுத்துக்கொண்டார், அறிவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அணு விஞ்ஞானிக்கும் தீவிரவாதிக்கும் ஒரே அறிவு தான். அணுகுண்டு தானே அவங்களுக்கு செய்ய தெரியணும். ஆனா அப்துல் கலாமை நாம் அணு விஞ்ஞானி என்று தூக்கி கொண்டாடுகின்றோம். ஏன்? நாட்டின் வளர்ச்சிக்காக அவர் தன்னுடைய அறிவை பயன்படுத்தினார். ஆனா தீவிரவாதி எதுக்கு பயன்படுத்துறான்? அதே அணுகுண்டு தானே, மக்களை அழிப்பதற்காக பயன்படுத்துகின்றான். இதுதான் வித்தியாசம். அறிவை எங்கே எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நீங்கள் இப்பொழுதே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் போடுகின்ற ஒற்றை கையெழுத்து நாளைய சமூகத்தை மாற்ற வேண்டும், நாளைய நாட்டின் தலைவிதியை மாற்ற வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். எல்லாரும் படிக்கிறாங்க, நானும் படிக்கிறேன், படிக்காதீங்க. இந்த சமூகத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு மாற்றத்தையோ தாக்கத்தையோ ஏற்படுத்துகின்ற அளவிற்கு உங்களுடைய அறிவு பயன்படுத்தப்பட வேண்டும். காமராஜ்னு ஒருத்தர் இருந்தார். நம்ம எல்லாம் நல்லவங்களை சீக்கிரமா மறந்துடுவோம். காமராஜ் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட ஒருத்தர் அவருடைய மகனுக்காக எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி சீட் வாங்குறதுக்கு வராரு.
பிரசிடென்சி காலேஜ்ல. அவர் காங்கிரஸ்ல இருந்தவர். அவர் என்ன பண்றாருன்னா, எனக்கு எப்படியாவது ஒரு சீட் வாங்கி கொடுங்க என் பையனுக்கு அப்படின்னு சொல்லும்போது காமராஜர் அந்த லிஸ்ட்டை பாக்குறாரு. பார்த்துட்டு சீஃப் செக்ரட்டரியை கூப்பிடுறாரு. இப்படி நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கேட்கிறாரு, ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருன்னு சொல்லும்போது சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு, 25 சீட்டு தான், அதுக்கு மேல சீட்டு கிடையாது, எல்லாம் ஃபில் ஆயிடுச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாரு. ஏன்பா நல்லா படிக்கிற பையன்பா ஏதாவது செய்யுன்னு சொல்லும்போது சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு, இல்லை நமக்கு அந்த மாதிரி வசதிகள் இல்லை, 25 பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் கிளாஸ் இருக்கு, லேப் இருக்குன்னு சொல்றாரு. அது என்ன லேப் அப்படின்னு கேட்கிறாரு காமராஜ். இந்த சோதனையெல்லாம் செஞ்சு பார்ப்பாங்கல்ல அந்த இடம். சரி, அந்த இடத்துல எவ்வளவு நேரம் மாணவர்கள் இருப்பாங்க? 3 மணி நேரம் இருப்பாங்க. அந்த நேரத்துல இந்த கிளாஸ்ல யார் இருப்பா? ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. கிளாஸ்ல இருக்கும்போது லேப்ல யார் இருப்பா? ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. என்னையா இது? உடனே போடு, 25 சீட்டை எக்ஸ்ட்ரா போடு, 25 சீட் அட்மிஷன் கொடுங்க. 3 மணி நேரம் இந்த மாணவர்கள் இங்கே இருக்கும்போது 25 மாணவர்கள் இந்த லேப்ல இருக்கும்போது 25 மாணவர்கள் வகுப்பறையில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் அந்த சீஃப் செக்ரட்டரி விடுற மாதிரி இல்லை. அப்படி ஒரு ஜீவோவே இல்லை. ஜீவோ இல்லையா? எழுதி கொண்டு வா, நான் கையெழுத்து போடுறேன், அதுதான் ஜீவோ ஆர்டர்னு அப்படின்னாராம். ஒற்றை கையெழுத்து, காமராஜரின் ஒற்றை கையெழுத்து 25 பேரின் படிப்புக்காக. இதுதான் ஏதோ படிக்கிறோம், எங்கே போய் உக்காடுறோம் இல்ல, எங்க போய் உக்காரணும், என்ன கையெழுத்து போடணும், நீங்க போடுற அந்த ஒற்றை கையெழுத்து இந்த சமூகத்தின் தலைவிதியை மாற்றக்கூடிய அளவிலே இருக்க வேண்டும். அதுதான் விஷயம். இதுக்கப்புறமா ஒரே ஒரு 2 விஷயம் தான், அதோட நான் முடிச்சிடுறேன். ஒண்ணு வந்து ஒர்க் ஹார்ட். இதுக்கு வந்து ஷார்ட்கட்லாம் இல்லை, இது வரைக்கும் கண்டுபிடிக்கல, இனியும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா குறுக்கு வழி என்பதே இல்லாத ஒரே விஷயம் என்ன தெரியுமா? உழைப்பு. உளி விழுமென அழும் கற்கள் சிற்பங்கள் ஆவதில்லை. உளி விழுமென அழும் கற்கள் சிற்பங்கள் ஆவதில்லை. வலிக்குமே நினைச்ச வாழ்க்கையில சாதிக்க முடியாது. ஆகவே ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம் நம்ம வரலாற்றிலிருந்து. இதுக்கப்புறமா ஒரு விஷயம், துணிவு என்பது வேண்டும். துணிவு என்பது பயம் இல்லாம இருக்கிறது அப்படின்லாம் கிடையாது. பயம் என்பது வாழ்க்கையில எல்லாருக்குமே இருக்கும். இன்னைக்கு இப்படி பேசுறேன்னா எனக்கு பயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? பயம் என்பது எல்லாருக்குமே இருக்கு. என்ன பெரிய வித்தியாசம்னா, பயம் என்பதை விட்டு வெளியே வந்து விட வேண்டும். பயம் இருக்கும். சுவாமி விவேகானந்தர் பாத்தீங்கன்னா காசியிலே சென்று கொண்டிருந்த பொழுது குரங்குகள் எல்லாம் துரத்திட்டே போகுது. யாரு? விவேகானந்தர். ஓடுறாரு அவ்வளோ வேகமா. நம்ம எல்லாம் படிச்சிருப்போம் விவேகானந்தர் ரொம்ப துணிச்சல் மிக்கவர் என்று. இது உண்மையான கதை. காசியிலே குரங்குகள் துரத்திட்டே இருக்கும் பொழுது வேகமா ஓடிட்டே இருக்கிறாரு.
மூச்சு வாங்குது, ஒரு இடத்துக்கு மேல ஓட முடியல. அந்த இடத்துல ஒரு சாது ஓடி வராரு. ஏன்பா இப்படி ஓடி வர அப்படின்னு கேட்கவும் இவர் சொல்றாரு, குரங்குகள்லாம் துரத்திட்டு வருது, நீ ஏன் ஓடிட்டே இருக்கிற, உன்னோட முதுகை காட்டு, முகத்தை காட்டாதே, முதுகை காட்டாதே, முகத்தை காட்டு அப்படின்னு சொல்றாரு. ஓடிட்டே இருக்கிற நீ முதுகை காட்டிட்டே ஓடிட்டே இருந்தா தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும், நீ அப்படியே நின்று உன் முகத்தை காட்டு, குரங்கு ஓடி போயிடும் அப்படின்னு சொன்னாராம். அப்படியே திரும்பி நிக்கிறாரு சுவாமி விவேகானந்தர். அவ்வளவுதான், அந்த குரங்குகள் எல்லாம் ஓடி போச்சு. அன்னைக்கு முடிவெடுக்கிறாருங்க, பிரச்சனைகள் என்பது வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் நாம் முதுகை காட்டி கொண்டே இருந்தோம் என்றால் தொடர்ந்து துரத்தி கொண்டேதான் வரும். ஒரு இடத்துல நம்ம முகத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த பிரச்சனைகள் தொடராது அப்படின்னு அன்னைக்கு தான் படிக்கிறார். அமெரிக்காவில சிக்காகோ சொற்பொழிவு ஆற்றுகின்ற ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பாக கூட அவருக்கு கை கால்லாம் உதறுது. இன்னும் பேச போறோம், இவ்வளவு பெரிய சர்வ சமய மாநாட்டிலே நம்ம என்ன சொல்லி இவங்க எல்லாம் கேட்க போறாங்க, எல்லாம் ஃபாரினர்ஸ் உட்கார்ந்துருக்கிறாங்க. கூப்பிடுறாங்க, சுவாமி விவேகானந்தர் நீங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லவும் இவர் உடனே சொல்றாரு, பக்கத்துல இருக்கிறவங்க பேசுவாங்க அப்படின்னு சொன்னாராம். நம்ப முடியுதா? சுவாமி விவேகானந்தர் அந்த ஸ்டேஜ்ல. அடுத்ததா அவரை சொல்றாங்க, சுவாமி விவேகானந்தர் இப்ப நீங்க பேசுங்க. இல்ல பக்கத்துல இருக்கிறவர் பேசட்டும், அதுக்கப்புறமா நான் பேசுறேன் அப்படின்றார். இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல யாருமே இல்லை அங்க, இவர் தான் பேசி ஆகணும். எழுந்து போறாரு. அது வரைக்கும் நாக்கெல்லாம் உலர்ந்து போயிருக்குது. போய் நிக்கிறாருங்க. ஃபாரினர்ஸ் பொதுவா எப்படி ஆரம்பிப்பாங்க? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென் இப்படிதானே ஆரம்பிப்பாங்க. நம்ம சுவாமி விவேகானந்தர் எப்படி ஆரம்பிச்சாரு? Sisters and brothers of America. யாராவது சொல்லுவோமா இப்படி? இந்த ஒற்றை சொற்றொடர் தான் இன்றும் இந்தியாவை பல நாடுகள் திரும்பி பார்க்க வைத்துக் கொண்டிருக்கின்றன என்றால் அதுதான் நிதர்சனமான உண்மை. சுவாமி விவேகானந்தர் இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த மகா ஞானின்னு சொல்லணும். அதுக்கு முன்னாடிலாம் நம்ம இந்தியாவை யாருமே மதிச்சது கிடையாது. அவ்வளவு பெரிய ஞானி சுவாமி விவேகானந்தர். ஆனா அவரை பயந்துட்டு இருந்தாருங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்றேன். சோ பயம் என்பது எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் பயத்தை அவருக்கும் நமக்கு என்ன பெரிய வித்தியாசம்னா, அவர் பயத்தை விட்டு வெளியே வந்துட்டார். நம்ம பயத்துக்குள்ளே இருக்கிறோம். ஆகவே துணிவு என்பது மாணவர்களுக்கு வேண்டும். துணிவோடு நாட்டுப்பற்று என்பது வேண்டும். நாட்டுப்பற்று 100 நாட்டுப்பற்று மிக்க இளைஞர்களை கொடுங்கள், இந்த இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன் சொன்னவர் தான் சுவாமி விவேகானந்தர். ஏன் இளைஞர்களை கை நீட்டி காமிச்சாரு? ஏன் பெரியவங்களை கேட்கல, ஏன் குழந்தைங்களை கேட்கல? உங்களுக்கு தான் மன உறுதி இருக்கும், உடம்பு உறுதி இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் அப்படி கேட்டார். இன்னைக்கு நம்ம அபிநந்தன் எல்லாம் வாட்ஸ்அப்லயே ஃபேஸ்புக்லயே ஷேர் பண்றதோட நம்முடைய நாட்டுப்பற்றை நிறுத்தி கொண்டு விடுகின்றோம். ஒரு பள்ளி ஆண்டு விழாவுக்கு போயிட்டு இருக்கும்போது சுதந்திர தினம்னா ஒரு பொண்ணுகிட்ட என்னன்னு கேட்கும்போது அது சொல்லுது, எங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டா அன்னைக்கு தான் சுதந்திர தினம் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு பையன் சொல்றான், எங்க டீச்சர் வராம இருந்தா அன்னைக்கு தான் எனக்கு சுதந்திர தினம் அப்படின்னு சொல்றான். இன்னொரு பொண்ணு சொல்லுது, எங்க டீச்சர் எனக்கு கேள்வியே கேட்காம இருந்தா அன்னைக்கு தான் எனக்கு சுதந்திர தினம் அப்படின்னு சொல்லுது. எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, சுதந்திர தினம் இந்த லெவல்ல போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பாப்பா மட்டும் எழும்பி சொல்லுது, இந்த கொடியெல்லாம் ஏத்தி இந்த ஸ்வீட் எல்லாம் கொடுப்பாங்களே, அதை சொல்றீங்களா அப்படின்னு என்கிட்ட கேக்குது. இந்த அளவிலாவது தெரிந்து வைத்திருக்கிறீர்களே என்று நான் சந்தோஷப்பட்டு கொண்டேன். ஒரு நாள் கொடியேத்துவாங்கன்னா தெரியுதுல. இந்த அளவில் தான் இன்று இளைஞர்கள் மத்தியில் சுதந்திரம் என்பது உணரப்படுகிறது. நாட்டுப்பற்று என்பது வேண்டும். இந்திய சுதந்திர அந்த விடுதலை போராட்டத்தெல்லாம் படிங்க, கற்றுக்கொள்ளுங்கள். இறுதியாக பணிவு என்று ஒன்று வேண்டும். எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் பணிவுன்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. பணிவு என்பது யாரோ சொல்லி வர வேண்டிய விஷயம் கிடையாது, உங்களுக்குள்ள இருந்தே வருங்க. ஆடாதடா அடங்குன்னு சொல்லுமா ஒவ்வொரு நிமிஷமும் மனசாட்சி என்பது சொல்லுமா இல்லையா? ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது எல்லாருக்குமே கர்வம் வரும், ஆணவம் வரும், ஆனால் அடக்கி விட வேண்டும். ராஜராஜ சோழன் தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டிய அரசன் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். கட்டி முடிச்ச உடனே அவனுக்கு ஒரு கர்வம் வருது, இவ்வளவு பெரிய கோயிலை கட்டிட்டோமா நம்ம, இது எல்லாருக்குமே போய் காமிக்கணும்னு வேற ஆசை. இன்னைக்கும் நிக்குதுல்ல, அவனுக்கு ஆசை வராதா? ஒரு வீட்டை கட்டிட்டே எவ்வளவு வாடுறோம் நம்ம, இல்லையா? ஆனா அவ்வளவு பெரிய கோயிலை கட்டினவனுக்கு நிச்சயமா வரும். உடனே என்ன சொல்றான்னா, எல்லாரையும் தன்னுடைய மந்திரிகளை மனைவி எல்லாரையும் அழைச்சிட்டு 300 அடி குன்றின் மேலே ஏறி நிற்கிறான். 300 அடி குன்று அவனை ஏற்படுத்தி இவர்கள் அனைவருக்கும் தான் கட்டிய கோயில் பெரிய கோயில் என்று காண்பிப்பதற்காக செல்லுகின்றான். அங்க போய் நிற்கிறான். நின்று அந்த திரையை விலக்கப்படுகிறது. பார்க்கிறான், சின்ன கோயிலா தெரியுது. உடனே நினைக்கிறான் அவன், நீ எவ்வளவு பெரிய கோயிலை கட்டிட்டோம்னு நினைச்சோமே, இவ்வளவு சின்னதா நமக்கு தெரியுதே, சிவபெருமான் மேல இருந்துல பாப்பாரு, அவருக்கு இந்த கோயில் தெரியுமா ஏதாவது அப்படின்னு நினைச்சானா. கட்டின கோயில் நம்ம எவ்வளவு பெரிய கோயில் கட்டியிருக்கிறோம், நம்ம கண்ணுக்கே இவ்வளவு சின்னதா தெரியுது, மேல சிவபெருமான் பார்த்தாருன்னா அவருக்கு தெரியுமா அந்த கோயில்? தெரியவே தெரியாதுன்னு சொல்லி அவனே அவனுடைய கர்வத்தை அடக்கி கொண்டதாக வரலாறு. ஆகவே உங்களுடைய மனசாட்சிக்கே தெரியும் ஆடுறோமா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஆகவே பணிவு என்பது வேண்டும். ஆகவே மீண்டும் ஒரு முறை நான் ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். மதிப்பு கொடுத்திருக்கிறவர்களுக்குத்தான் இந்த சரித்திரம் இடம் கொடுத்திருக்கின்றது என்பதை நினைவூட்டி அழகான இந்த கல்லூரி ஆண்டு விழாவிலே அரிதான ஒரு வாய்ப்பினை நல்கி இருக்கக்கூடிய இந்த கல்லூரி முதல்வர் திரு கதிர்வேல் சார் அவர்களுக்கும் இதர நிர்வாக உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த கல்லூரியின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் இங்கு கூடியிருக்கின்ற அத்துணை குழந்தைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை கூறிக்கொண்டு, இந்த உலகத்திலே நிச்சயமாக இந்த நாட்டிற்காக நாட்டின் எதிர்கால தூண்களாக நீங்கள் வர வேண்டும், வருவீர்கள் என்று வாழ்த்திக் கொண்டு இந்த அளவிலே நான் நிறைவு செய்கிறேன்.